வாசகி லைஃப் ஸ்டைல் சேனலுக்கு வாங்க எல்லாருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் விநாயகர் சதுர்த்திக்காக நாங்க சாமி கும்பிடுறது ரெடி பண்ணியிருக்கோம் இப்போ எங்க வீட்டுல நெய்வேத்தியமா விநாயகருக்காக ஆறு வகையில பண்ணியிருக்கோம் அது என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கறத இப்ப பாக்கலாம் कोटि समप्रभ निर्विघ्नं कुरु मे दे सर्वकार्येषु सर्वदा விநாயகர் பூஜைக்காக நெய்வேத்தியம் ஆறு வகை பண்ணியிருக்கேன்னா அது என்ன பண்ணியிருக்கேங்கிறத பார்க்கலாமா கேசரி பண்ணியிருக்கேன் கொண்டக்கடலை சுண்டல் வச்சுருக்கேன் மெதுவடை போட்டிருக்கேன் தயிர் சாதம் பூரண கொழுக்கட்டை இது காரக்குழுக்கட்டை எல்லா வீடியோவும் நாளை முத அப்லோட் பண்ணுவேன் அதை நீங்க அதில் போய் பார்த்துக்கலாம்